அதாவது bjp அங்கே ஒரு எதிர்கட்சி, கேரளாவில் வந்து மிகப்பெரிய ஒரு அளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு பிரதான் தமிழ்நாடு மாதிரி வளர்ந்து வரும் கட்சி.
ம். ம். ம்.
அங்கே கம்யூனிஸ்ட் ஆட்சி நடக்குது. கம்யூனிஸ்டில் ஒரு மூத்த தலைவர் ஜெயராஜ். இவர்கள் இருவரும் சந்தித்தார்கள் என்பது பிரகாஷ் ஜவடேகர் மத்திய மந்திரியாக இருந்தவர்.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் சந்திப்பா ஒரு ஒரு சுவாரஸ்யமான விஷயம்.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத பற்றி தகவல் என்ன வந்திருக்குன்னு சொன்னால்,
ம்.
எப்படியாவது காங்கிரஸை ராகுல் காந்தி வயநாட்டில் நிற்கிறாரு, அது அவர் உட்பட காங்கிரஸை தோற்கடிக்க வேண்டும்.
ம். ம்.
எங்க கேரளாவில்.
ம்.
அதனால தானே கேரளாவில் போய் பேசுகிறாங்க. மற்ற இடத்துல பேசுறதுக்கு கேரளாவில் போய் பேசணும்.
ஆமா, ஆமா. ம்.
ஆனாலும் கேரளாவில் வந்து கம்யூனிஸ்ட் வர வேண்டும்.
ம்.
இப்போ தமிழ்நாட்டில் இவங்க பேசுகிறாங்கல்ல, திமுக வர வேண்டும் அல்லது அதிமுக வர வேண்டும், பாஜக வந்து விடக்கூடாது அப்படி இவங்க பேசுகிறாங்க.
ம். ஆமா.
அதே மாதிரி அங்கே வந்து அங்கே பாலிடிக்ஸு ஒன்று கம்யூனிஸ்ட் வரணும், இல்லை இப்போ வளர்ந்து வரும் நிலையில் இருக்கும் பாஜக வரட்டும், இந்த congress மட்டும் வந்துடவே கூடாது, அதுவும் இந்த வயநாட்டில் இந்த ராகுல் காந்தி வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசினதாக தகவல்கள் வருகின்றன.
ம். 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 ம்.
ஏன்னா ரகசியமாக பேசினார்கள் என்றால் அவர் பினராயி விஜயன் அவர்களுடைய அனுமதியின் பேரில் தான் பேசினாருன்னு
ம். இல்ல, இந்தியா கூட்டணிக்குள்ளார கம்யூனிஸ்ட் இருக்குங்களா?
இருக்குங்க.
ம்.
இது ஒரு பக்கம் இது இருக்க, நான் ஒரு ஜோக் சொல்லி இது எப்படிங்கிறத முடிச்சிருவோம் நம்ம.
ம். ம்.
ஒரு பஸ் வந்துக்கிட்டு இருக்கு
ம்.
கேரளாவில்.
ம்.
உள்ள எல்லாரும் உட்காந்துருக்காங்க, கண்டக்டர் இருக்காரு. யாரோ ஒருத்தர் கம்யூனிஸ்ட்டு, ஒருத்தர் காங்கிரஸ்காரர்.
ம்.
அவங்க ரெண்டு பேருக்குள்ள நீ கொஞ்சம் தள்ளு நீ கொஞ்சம் தள்ளுன்னு அவங்களுக்குள்ள ஒரு சின்ன தகராறு. அது சின்ன தகராறு பெரிய தகராறு ஆயிடுச்சு. நான் யார் தெரியுங்களா, கம்யூனிஸ்ட் கட்சியில் நான் தான் மாவட்ட துணைத் தலைவர்.
ம். ம். ம்.
நான் என்ன பண்ணுவேன் தெரியுங்களா, ஏய் நீ என்ன, நான் congress தெரியுமில்ல, 100 ஆண்டு கால கட்சி, இத்தனை வருஷம் நாங்கள் ஆட்சி பண்ணியிருக்கோம்.
ம். ம். ம்.
ரெண்டு பேரும் சண்டை பெருசாக போச்சு. மற்றவங்களாம் வந்து தடுக்கிறாங்க, கேட்க மாட்டேன்றாங்க.
ம்.
கொஞ்ச நேரத்தில் வாய்ப்பு வச்சு போய் சட்டையை பிடிச்சிக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிற லெவலில் இருக்குது. இந்த கண்டக்டர் வந்து அமைதியாக ஒரு சீட்டில் உட்காந்துருக்காரு.
ம். ம்.
மக்கள்லாம் போய் அவர்கிட்ட கேட்குறாங்க, அதாவது பஸ்ஸில் பயணிகள்லாம், ஏங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க, சட்டையை கிழிச்சுப்பானுங்க, ரத்தம் கொட்டும் போல இருக்குது, இப்போ பெரிய பிரச்சனையாயிரும், வண்டியை போலீஸ் ஸ்டேஷன் விடுங்க நேரம்
ம். ம்.
இது அநியாயம்.
சரி.
நீங்கள் ஒரு கண்டக்டராக இருந்துட்டு அரசு போக்குவரத்தில் இருக்கீங்க, பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கீங்க, ஒரு 5 நிமிஷம் விடுங்க சரியாக போயிடும்.
ம்.
ஏன்னா அடித்து ரத்தம் வர மாதிரி ஒரு ஸ்டேஜில் இருக்குது, எனி டைமு நீங்கள் வந்து 5 நிமிஷத்தில் சரியாக போயிடும். எனக்கு தெரியுங்க, 5 நிமிஷத்தில் சரியாக போயிடும், போய் உட்காருங்க எல்லாம் அவங்கவுங்க சீட்டில் அப்படின்னு குரல் விடுறாரு.
ம்.
அதான் கிறுக்கனா இருப்பான் போல இருக்கு அந்த கண்டக்டரு, சொன்னால் கேட்க மாட்டேங்கிறானே, ஏதாவது ஒன்று நடந்தால் தான் புத்தி வரும், சஸ்பெண்ட் ஆகணும் அவன், அப்போ தான் புத்தி வரும் அப்படின்னு நான் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டு போய் உட்காராங்க.
ம். ம். ம்.
ஒரு 5 நிமிஷம் ஆச்சு.
ம்.
டக்குன்னு அடிச்சிட்டு இருந்தவங்க 2 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் வந்துட்டு, அண்ணன் நல்லா இருக்கீங்களா, வீட்டில் அண்ணி நல்லா இருக்காங்களா, சாப்பிட்டீங்களா, எது வரைக்கும் போகிறீங்க, நம்ம சம்மந்தி வீட்டில் கல்யாணமா அப்படின்னு சொல்லிட்டு டப்புன்னு அப்படியே கட்டி பிடிச்சிட்டாங்க.
ம். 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 ம்.
இவங்களுக்கு ஒன்றும் புரியல மக்களுக்கு.
சரி.
இவங்களை பார்த்து அதிசயத்தை விட கண்டக்டரை பார்த்து அபூர்வமாக அதிசயமாக பார்க்குறாங்க.
ம். எப்படி சார் நீங்க சொன்னீங்க?
எப்படியா கரெக்டாக 5 நிமிஷத்துல வந்து அவங்க பாருங்க, 5 நிமிஷத்துல பாருங்க எல்லாம் அடங்கிட்டு பாருங்க அப்படின்னு சொன்னீங்களே, கரெக்டாக கட்டி பிடிச்சி கொஞ்சறானுங்க, என்ன ஆச்சுன்னா ஜன்ன வழியா பாரியா என்னன்னு, தமிழ்நாடு போர்டு வந்துருச்சியா, தமிழ்நாடு தாண்டி வண்டி உள்ள வந்துருச்சியா அப்படின்னு கண்டக்டர் சொன்னால.
ம். <laughs> ம்.
புரிஞ்சிடுச்சிங்களா இல்லைங்களா?
புரியுது, புரியுது.
அப்போ இது அங்கே இருக்கிற வரைக்கும் அப்படிதான் அடிச்சிருப்பாங்க.
புரிஞ்சிடுச்சு. ம்.
தமிழ்நாடு அந்த பார்டர் வந்தோடனே பார்த்தீங்கன்னா அண்ணேன்னு சம்மந்தி மாதிரி 2 பேரும் கட்டிப்பாங்க. இது ஒரு ஜோக்கா வந்து வலைதளத்தில் வந்தது, அதைத்தான் நான் சொல்கிறேன்.
ம். ம்.
இதுதான் வந்து அங்கே இப்போ அவர் வயநாட்டில் வந்து காங்கிரஸை, அதாவது ராகுல் காந்தியை எப்படியாவது தோற்கடிக்க வேண்டும் என்று கம்யூனிஸ்டும் பாஜகவும் சேர்ந்து திட்டமிடுவதனால தான் அமேதியில் நிற்க மாட்டேன்னு சொன்ன ராகுல் காந்தியை அநேகமாக இப்போ அமேதியில் வந்து அவரை நிற்க வைக்கிற ஒரு கட்டாயத்திற்கு அவர் தள்ளப்படுகிறார்.
ம். அமேதியில நிற்கிறார்.
அவருக்கு அதில் இஷ்டமே இல்லை, அவரை நிற்க வைக்கிறாங்க. அதில் வேற என்ன சொல்கிறாங்க அங்கே உள்ள congress, இதில் வந்து congress தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக கிளம்பி போயிட்டு இருக்காங்க. பஞ்சாப் இது டெல்லியில் பார்த்தீங்கன்னா அந்த அரவிந்த் சிங் லவ்லின்னு முக்கியமான தலைவர் அவர்.
நாங்க இருக்கிற தமிழ்நாடு டெல்லியில் இருக்கிறோங்க, என்ன நடக்குதுன்னு எனக்கே தெரியல.
ஆமாம்,
நீங்கள் பாட்டுன்னு ஆளை வேட்பாளரை போடுறீங்க. அப்புறம் பார்த்தாக்க இந்த காங்கிரஸுக்கு எதிர் ஊழல்னு சொல்லிட்டு தான் கேஜ்ரிவால் கட்சியே ஆரம்பித்தார்.
ஆரம்பிச்சார். அவரு கூட நீங்கள் போறீங்க, வெளியூரில் இருக்கிறவங்களாம் கொண்டு வந்து வேட்பாளராக போறீங்க, என்னையும் கேட்கல யாரையும் கேட்கல அப்படின்னு சொல்லி வெறுப்பாய் அவர் மூத்த தலைவர்.
அவர் கூட இப்போ சேர்ந்து கூட்டணி பிரச்சாரம் பண்ணுறீங்க. ம்.
இதே மாதிரி பாருங்கன்னா அசோக் சவானு, மிலிந்த் தியோரா, சஞ்சய் நிருப்பம் முக்கியமான தலைவர்கள்லாம் இந்த பக்கம் வந்துட்டாங்க பாஜகவுக்கு. அப்போ அதில் அந்த லவ்லிங்கிறவரும் வந்துட்டார். ஸோ அப்படி இருக்குது. இப்போ அமேத்தியில் இவர் நிற்கணும்னு வேறு வழி இல்லாமல் நிற்கிறார் பாருங்க. இப்போ அமேத்தியில் ஏற்கனவே அந்த ஓபி காங்கிரஸில் இருந்தவர் வந்து முக்கியமான தலைவர் வந்து ஏற்கனவே பாஜகவுக்கு போயிட்டார் ஒருத்தர்.
ம். ம். ம்.
இப்போ அவருக்கு பதிலாக ஒருத்தர் தலைவராக போட்டுருக்காங்க. அவர் என்ன சொல்கிறாரு, அமேத்தில் நிற்கணும்னா நான் வேலை செய்யணும், அவர் அமேத்தில் நிற்கணும் ஜெயிக்க வைக்கணும்னா நான் வேலை செய்யணும் அப்படின்னா முக்கியமான கண்டிஷன், இவரும் பிரியங்கா காந்தியும் அயோத்தி கோயிலில் போய் கும்பிட்டு வரணும்.
ம். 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 ம்.
இல்லைன்னா என்னால் போய் வந்து ஓட்டு கேட்க முடியாது, இந்துக்கள் மத்தியில் ஓட்டு கேட்க முடியாது. ஏன்னா சும்மா இல்லாமல் வாயை வச்சுக்கிட்டு அயோத்தி கோயிலுக்கு யார் போகிறாங்க?
ம்
அமிதாப் பச்சன், ஐஸ்வர்யா ராய், இந்த மாதிரி ஆட்டக்காரி தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லி வாயை வச்சுன்னு பேசினார்ல.
ம் ஆமாம்.
நான் அயோத்தி கோயிலுக்கு போக மாட்டேன்னு சொன்னார்ல.
ம்
ஆனால் அயோத்தி கோயிலுக்கு போய் சும்மா அந்த வழக்கம் போல் நீங்கள் அந்த கவுல் பிராமணன்லாம் போட்டுக்கிட்டு நீங்கள் போட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு ஒரு துண்டெல்லாம் போட்டு போயிட்டு வாங்க, அது கொஞ்சம் ஏதோ ட்ரை பண்ணி பார்ப்போம். அது இல்லாமல் நீங்கள் வந்து அமேதியில் வந்து ராகுல் காந்தி அனௌன்ஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் அவர் நிற்கட்டும், ஆனால் என்ன விட்டுருங்க, வேறு யாரையாவது மாநில கட்சி தலைமைக்கு போட்டுங்க எப்படின்ட்டாரு.
ம் ம்
இப்போ இவர் நம்ம குழந்தை இருக்குதுல்ல, 50 52 வயசு குழந்தையா, 55 வயசு குழந்தையா, 50 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு.
ம் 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 ராகுல் ராகுல் காந்தி.
ஆமாம், ராகுல் பப்புன்னு சொல்லுவாங்க. இந்த பப்பு குழந்தை என்ன சொல்லுது? நான் அயோத்திக்கு போக மாட்டேன், நான் அயோத்திக்கு போக மாட்டேன்.
ம்
அயோத்திக்கு போகலைன்னா கொஞ்சம் நஞ்சம் ஒரு 10% இந்து வாக்குகள் கூட காங்கிரஸுக்குன்னு போகிறவங்க கூட போட மாட்டான்.
ம்
இதுதான் வந்து நிலைமை. இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
போயிட்டு வந்துட்டாங்க, போயிட்டு வந்துட்டாங்க.
கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க, அது வேற வழி.
ம் ம்
அதான் சொன்னேன், கட்டாயப்படுத்தி கோயிலுக்கு போகிறதுக்கு காரணமே அமேதியில் நிற்கணுன்றதுக்காக தான். இந்த அமேதியில் ஏன் நிற்க வேண்டிய கட்டாயம் வந்ததுன்னா, வயநாட்டில் பிஜேபியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் சேர்ந்து எப்படியாவது வயநாட்டில் ராகுல் காந்தியை தோக்கடிக்கணும்னு ஒரு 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 திட்டத்தில் இருக்காங்க. ஏன்னா bjp அங்கே வந்து ஒரு பெரிய அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இல்லை. அவங்க நின்னாலும் சுரேந்திரன் bjp தலைவர் நிற்கிறார் வயநாட்டில், அவர்
ம் ம் வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு.
ஒன்றும் வாய்ப்பு இல்லை.
ம்
அப்போது இது அரசியல் எங்கே இப்போ அமேதியில் வந்து ராகுல் காந்தி நிற்க வேண்டிய கட்டாயம் வந்ததற்கு காரணமே இந்த பிரகாஷ் ஜவடேகர் ஜெயராஜனுடைய சந்திப்பு.
ம் வேற ரெண்டு பேர் சந்திப்பு.
அவ்வளோ.
சரி, ஓகே.